வணக்கம். புதிதாக நியமனம் செய்யப்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் கவனத்திற்கு, அனைவரும் ஆரம்ப காலத்தில் முடிக்க வேண்டிய குறிப்புகள் என்னென்னலாம் பார்க்க போகிறோம். பணி பதிவேடு பெற வேண்டும். தங்களது கல்வி தகுதியினை பதிவு செய்து கொள்ளுங்கள் அப்படின்ற தகவல் தான் நம்ம முதல்ல பார்க்குறோம். சிபிஎஸ் நம்பர், அதாவது ஊதியம் பெற்றவுடன் அக்கவுண்ட் ஸ்லிப்பில் சிபிஎஸ் 10% பிடித்தம் செய்யப்பட்டுள்ளதா, செய்யப்பட்டிருப்பின் அதன் ஊதிய பில்லில் சரியாக உள்ளதா என சரிபார்த்திடல் வேண்டும். CPS account number, salary slip எல்லாமே களஞ்சியத்துலேருந்து எடுத்துக்கலாம். அப்ளை ஜென்யூன் சர்டிஃபிகேட், அதாவது ஜென்யூனஸ் நம்ம வாங்குவோம்ல, 10th, 12th, DTEd இந்த மூன்றுக்கும் ஸ்டேட் போர்டு ஆஃப் எக்ஸாமினேஷன் முகவரிக்கு அனுப்பி அனைத்து உண்மைத்தன்மை கண்டறிந்து பணிப்பதிவேட்டில் பதிய வேண்டும். அதுக்கப்புறமா நம்ம யூஜி, பிஜிக்கெலாம் உண்மைத்தன்மை கண்டறிய அந்தந்த பல்கலைக்கழகத்திற்கு பிஇஓ அலுவலகம் மூலம் அனுப்பிடல் வேண்டும். யூஜி சான்றிதழ் நகல், mark sheet, provisional, convocation, PG சான்றிதழ் நகல், மார்க் ஷீட், கான்வகேஷன், ப்ரொவிஷனல் இது எல்லாமே சேர்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் பிஎட் சர்டிஃபிகேட் வச்சுக்கோங்க. டெட் கிளியர் பண்ணியிருந்தீங்கன்னா டெட்டு அந்த பேப்பர் 1 அண்ட் 2 அதோட சர்டிஃபிகேட்ஸ் வச்சுக்கோங்க. உண்மைத்தன்மை வந்தவுடன் பணிப்பதிவேட்டில் என்ன பண்ணுங்கள், அதாவது எஸ்ஆரில் இவை அனைத்தையும் பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.